அனைவருக்கும் வணக்கம். கம்பவுண்டர் அப்படிங்கிற வார்த்தையை கேட்காத 90s கிட்ஸ் இருக்கவே முடியாது. தென் தமிழகத்தின் பல பகுதிகளில் நம் வீட்டின் அருகே உள்ள ஒரு பொது மருத்துவரின் கிளினிக்கில் கம்பவுண்டர் ஒருவர் வேலை செஞ்சு கொண்டிருப்பார். கோடை மற்றும் மழைக்காலங்களில் சளி, காய்ச்சல், இருமல் ஏற்பட்டால் கம்பவுண்டரிடம் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டவர்கள் ஏராளம். doctor வெளியூர் சென்றுவிட்டால் கம்பவுண்டர் doctor போல நாடி பிடித்து சோதனை செய்து தற்காலிக வலி நிவாரணி மாத்திரைகளை பரிந்துரைப்பார். வயது முதிர்ந்த ஒரு கம்பவுண்டர் இளவயது மருத்துவரை விட மருந்து கலவை உருவாக்குவதில் அதிக அனுபவம் பெற்றிருப்பதால் பலர் சாதாரண காய்ச்சலுக்கு கம்பவுண்டரின் மருந்து பரிந்துரைகளை அதிகம் நம்புவர். இப்படிப்பட்ட கம்பவுண்டர் என்ன படிச்சிருக்காரு, இவரது பணிகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மருந்து தயாரிப்பு துறை வளர்ச்சி பெறாத காலகட்டத்தில் இந்தியாவில் அதற்கான பட்டப்படிப்புகள் கிடையாது. Suspending agent, Emulsifying agent, preservative, stabiliser, binding agent ஆகியவை இருந்தா குறிப்பிட்ட நோய்க்கான ஒரு மருந்தை நீண்ட காலத்துக்கு பயன்படுத்தலாம். நவீன மருந்து மாத்திரைகளில் இவை அனைத்தும் இருப்பதனால நாம் இருமல் மருந்து துவங்கி தலைவலி மாத்திரை வர அதன் காலாவதி தேதி முடியும் வர பயன்படுத்துறோம். ஆனா 80, 90களில் தயாரிக்கப்பட்ட பல மருந்து மாத்திரைகள் தைலம், களிம்பு, பூச்சு போன்றவற்றில் மேல சொன்ன ரசாயனங்கள் இல்லாததுனால இவற்றை சரியான முறையில் compounding செய்வது அவசியம். மருந்து தயாரிப்பு துறையில் compounding அப்படின்னா சேர்மானமுறை அப்படின்னு பொருள். SSLC முடிச்சு பின்ன இதற்கான டிப்ளமோ படிப்பு முடிந்தவரை கம்பவுண்டர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் மருத்துவரிடம் உதவியாளராக பணியாற்றுவார். நோயாளிகளுக்கு சரியான கலவையில் மருந்து கலந்து கொடுப்பதே இவரது முக்கிய பணி. compounding செய்ய கம்பவுண்டருக்குன்னு தனி சோதனை அறை இருக்கும். மருந்து கலவையை சரியான விகிதத்தில் எடை போட்டு முறைப்படி சேர்த்து உரிய முறையில் புட்டியில் அடைத்து லேபிள் செஞ்சு நோயாளியிடம் கொடுப்பதோடு மருந்தை பயன்படுத்தும் முறை, அதன் பக்க விளைவுகள், மீதமுள்ள மருந்தை எப்படி அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற முறை எல்லாத்தையும் விளக்குவாரு கம்பவுண்டர். இப்படி தயாரிக்கப்படும் மருந்துகளின் நிலைத்தன்மை குறைவாகவே இருக்கும். அதிகபட்சமா 4-5 நாளுகளுக்கு இவற்றை பயன்படுத்தணும். ஆனா தற்போது மருந்து தயாரிப்பு துறை அதிக வளர்ச்சி கண்டுவிட்டது. நிலைத்தன்மையுடைய மருந்துகள் நேரடியாக மருந்தகங்களுக்கு அனுப்பப்படுது. அவற்றின் நிலைத்தன்மை 1லிருந்து 3 ஆண்டுகள் வரை கூட இருக்கிறது. எனவே கம்பவுண்டரானது பணி படிப்படியாக வழக்கொழிந்து துவங்கியது. இன்று அரசு, தனியார் கிளினிக்கில் கம்பவுண்டர்கள் பணியாற்றுவதில்லை. மருந்து தயாரிப்பு துறையில் பார்மசிஸ்டுக்கான பட்டம் பெற இப்போது 5 ஆண்டு இளங்கலை பட்டப்படிப்புகள் வந்துடுச்சு. பிரபல மருந்து தயாரிப்பு நிறுவனங்களில் இவர்கள் மருந்து கலவை தயாரிக்க பணியமர்த்தப்படுறாங்க. இவர்களுக்கு நல்ல சம்பளமும் கிடைக்குது. ஆனா 90களில் குறைந்த சம்பளத்தில் வாழ்நாள் முழுதும் பணியாற்றி நம்மை நோய் நொடியிலிருந்து காத்த கம்பவுண்டர்களை இன்னும் மறக்க முடியாது. கால ஓட்டத்தில் அவர்களது தலைமுறையோடு கம்பவுண்டருக்கான பணி முற்று பெற்று விட்டது.
நன்றி. இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.